இது வந்துட்டு என்னோட ஃப்ரெண்டு வந்துட்டு கல்டிவேஷன் ஃபார்ம்ல இருந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருமஞ்சள், black turmeric அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருமஞ்சளோட யூஸ் என்னென்னன்றத நீங்க தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லாங்க சொல்லுங்க. இப்போ செடியா வந்துட்டு இதை கொடுத்துருக்காங்க. இதை வந்து வேற இடத்துல வந்துட்டு ஒரு டூ டேஸா வந்துட்டு வாட்டர்ல மட்டும்தான் வச்சிருக்கேன் கொஞ்சம். ஸோ இதுக்கப்புறம் இதுக்கு இடம் பார்த்து நான் அந்த இடத்துல வந்துட்டு வைக்கணும். பட் இதுல பியூட்டி ப்ராடக்ட்டு ப்ளஸ் மெடிசன் நிறைய இருக்கு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. பயங்கர ஸ்மெல்லு, ஸ்மெல் மட்டும் பயங்கரமா இருக்கு. மஞ்சள் ஸ்மெல் வந்துட்டு பயங்கரமா இருக்கு. ஆனா சேப்பக்கிழங்கு மாதிரி இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த ஓகே ஃபைன்.